Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஸோ இந்தியன் 2 படப்பிடிப்பு ரேப் அப் ஆயிடுச்சு அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. அதே மாதிரி இந்தியன் 2 படத்தை வந்து கலைஞர் டிவி டெலிகாஸ்ட் ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ஓடிடி ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஓடிடி ரைட்ஸ் மிகப்பெரிய விலைக்கு வியாபாரம் ஆயிருக்கு. இது வந்து கலைஞர் டிவி என்ன காரணம் அப்படின்னா, அந்த படத்துடைய தயாரிப்பாளர் உதயநிதி ஸ்டாலின் அவரும் லைக்காவும் சேர்ந்து தான் அந்த படத்தை தயாரிக்கிறாங்க. ஸோ அதனால வந்து அவங்க தயாரிக்கிற படத்தை அவங்க டிவிக்காக அவர் உதயநிதி ஸ்டாலினே வாங்கியிருக்காரு கலைஞர் டிவிக்கு. ஸோ இப்போ இந்தியன் 2 அந்த படப்பிடிப்பு முடிஞ்சு எல்லாரோடையும் கமல் சாருடைய அந்த போட்டோ சமூக வலைதளங்கள்ல வந்ததை பார்த்தோம் நம்ம. ஏற்கனவே அது 2-3 நாளைக்கு முன்னாடியே வந்தது. அதுதான் அந்த இந்தியன் 2வை பொறுத்தவரைய என்ன பாக்கி இருக்கு அப்படின்னா, பாக்கி உள்ளது வந்து சில பாடல்கள் பாக்கி இருக்கு. 2 பாட்டு எடுக்க வேண்டியிருக்கு இந்தியன் 2ல. அது மட்டும் எடுத்தா முடிஞ்சு போயிடும். Thuglife ஷூட்டிங் வந்து இந்த மாச கடைசியில் ஆரம்பிக்குது. Ulaganayagan Kamal Haasan recently wrapped the shoot of Indian 2 and Bigg Boss Tamil will be over in a week. அதாவது பொங்கலுக்கு முன்னாடி பிக் பாஸ் முடிஞ்சிரும். ஸோ இந்தியன் 2 முடிஞ்சு போச்சு. அப்படிங்கிறப்ப இன்னும் ஒரு 17 நாள் பாக்கி இருக்கு KALKI 2898 ADல. இந்தியன் 2ல 2 பாட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து அப்கமிங் மந்த்ஸ்ல ஃபினிஷ் ஆகிடும். அப்ப Thuglife முடிஞ்சதுக்கு அப்புறமாக இமீடியட்டா HVINOTH படத்தை ஆரம்பிச்சிருவாரு. இல்ல சைமல்டேனியஸா கூட ஆரம்பிப்பாரு. அது வந்து ஒரு ஜூன் மாச வாக்குல ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே திட்டமிட்டபடி கரெக்டா இது வந்து முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இது Thuglife வந்து முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. ஜூன்ல தான் ஆரம்பிக்கும்னு சொன்னாங்க, பட் ஜனவரியிலே ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஜூன்ல வந்து அந்த படம் ஆரம்பிச்சிரும், ஹெச் வினோத்தோட படம். ஸோ கரெக்டாக ஆஸ் பர் பிளான் பிக் பாஸ் முடிஞ்சதுனால ஸோ அந்த சாட்டர்டே வீக் எவ்ரி வீக்கெண்டு அவர் ஃப்ரீ பண்ணணும். ஸோ இப்போ அந்த பிரச்சனை இருக்காது. சாட்டர்டே தான் எடுத்துருவாங்க, சாட்டர்டே சண்டேக்கு. ஸோ அந்த பிரச்சனை இருக்காது. முந்தின நாள் லோக்கல்ல இருக்கிற மாதிரி பார்க்கணும். ஸோ அந்த சில அதுக்கேற்ற மாதிரி ஷெட்யூல் பிளான் பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த பிரச்சனை இல்லை, ஃப்ரீயாக போயிட்டு வரலாம். அது ஒரு வசதி. ஸோ இந்தியன் 2வும் 2 பாட்டு தான் பாக்கி இருக்கு. ஸோ அதனால அந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ ரிலீஸ் பிளான் வந்து மிகப்பெரிய அளவுல பிளான் பண்ணியிருக்காங்க. சம்மர்ல ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சம்மர் ஒருவேளை எல்லாம் நிறைய படங்கள் வந்ததுன்னா ஜூன் ஜூலைல படம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த படம் வர்றப்ப வேற எந்த படமும் ரிலீஸ் ஆகாது. ஏன்னா ரெட் ஜெயிண்ட் தான் அந்த படத்தை தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓவர்சீஸ்ல வந்து லைக்கா பண்ணுவாங்கங்கிறப்ப எந்த படமும் கிட்ட போட்டிக்கு வரவே பயப்படுவாங்க. அந்த மாதிரியான முரட்டு சம்பவமா இந்தியன் 2 இருக்கும்.
கடந்த வாரம் பிக் பாஸ் நிகழ்ச்சியில வந்து Maiam தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு, தேர்ந்தெடுக்கப்பட்ட படைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் வந்து ஒரு புத்தகத்தை பரிந்துரை பண்ணாரு. அந்த புத்தகம் இப்ப வந்து சென்னை புத்தக கண்காட்சியில கிடைக்குது. ஸோ அதுல வாங்கிக்கலாம். ஸோ Maiam அப்படின்னா என்ன, எதனால மையம்ங்கிற பேர்னா, எதையுமே ஒரு முக்கிய புள்ளியிலிருந்து தொடங்குவோம் அப்படிங்கிறது தான். அதை யோசிச்சு தான் நம்ம தொடங்குறோம். அந்த முக்கிய புள்ளியாக இருக்கும் Maiam என்ற பெயர் பொருத்தமாக இருக்கும் என்பதால் அதனை தேர்ந்தெடுத்தேன்னு கமல் சார் சொல்றாரு. 60% கமல் மற்றும் அவரது சினிமா பற்றிய செய்திகளும், 40% இலக்கியம், உலக சினிமா பற்றியும் மையத்தில் இடம்பெறச் செய்வது என்று முடிவானது. கமல் தொடர்ச்சியாக தலையங்கம் எழுதி வந்தார். ஆனால் அந்த ஒரு பக்கத்திற்காக பல நாட்கள் காத்திருப்போம். ஏனென்றால் பல நேரங்களில் சினிமா பணி முந்திக் கொள்ளும். சார், உங்க தலையங்கத்துக்காக தான் காத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அவரை ஞாபகப்படுத்தினா அவர் உடனே கடகடன்னு எழுதி கொடுத்துருவாரு. வாசகர் கேள்விகளுக்கு கமல் சொல்லும் பதில் 40 வருடங்களுக்கு பிறகு வர வேண்டிய பதிவாக இருக்கும். அவ்வளவு அறிவுபூர்வமாக முன்கூட்டியே பதில் சொல்வதில் கமலுக்கு நிகர் வேற யாருமே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம ராசி அழகப்பன், இது வந்து குமுதம் வந்து கமல் 16 ஒரு புத்தகம் வெளியிட்டது. அதுல வந்த கட்டுரை, அது கருங்கல் படியான் என்ற சித்திர நாவலை மையத்தில் எழுதி கொண்டிருந்தார் பாலகுமாரன். இதற்காக அரச காலத்து உடைகளை எல்லாம் வாங்கி பி.சி. ஸ்ரீராமை வைத்து சினிமா மாதிரியே ஷூட் பண்ணி போட்டோக்கள் எடுப்பார் கமல். அதில் கருங்கல் படியானாக கமலே நடித்தார். அதை வந்து மணியம் செல்வம் ஓவியமாக வரைந்து தருவார். அந்த காலத்தில் பத்திரிகை வரலாற்றில் ஒரு புதுமையாக விஷயமாக பேசப்பட்டது. மருதநாயகத்தை திரைப்படமாக எடுக்கும் எண்ணத்தை கமலுக்கு விதைத்த காரணிகளில் கருங்கல் படியான் கதை முக்கியமாக அமைந்தது. அப்போது 40,000 பிரதிகள் தாண்டி விற்பனையான Maiam ஒரு கட்டத்தில் நின்று போனது. பிறகு நான் ஆசிரியராக இருந்து ஒரு வருடம் மட்டுமே நடத்த முடிந்தது. கமல் என்ற பத்திரிகையாளர் நடத்தும் Maiam மீண்டும் வருமா என்று எல்லோரையும் போலவே எனக்கும் ஆவல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராசி அழகப்பன் இந்த கட்டுரையை எழுதியிருக்கார். இந்திய திரையுலகத்தை பொறுத்தவரைய உலகநாயகன் Kamalhaasan மிக முக்கியமானவர். இப்ப ராஜமௌலி, எஸ்.எஸ். ராஜமௌலி இந்தியாவில மிகப்பெரிய இயக்குனர். அவர் சொல்லியிருக்காரு, I don't think any other person who has influenced the film making in this country as much as Kamal sir அப்படின்னு சொல்லியிருக்காரு. உலகநாயகன் கமல்ஹாசனை போல் இந்திய சினிமாவில் பாதிப்பை ஏற்படுத்தியவர், ஒரு நல்ல பாதிப்பு ஏற்படுத்தியவர் வேற யாரும் இல்லை. அவரை பார்த்து பல விஷயங்களை பல பேர் பண்ணியிருக்காங்க. அது ப்ராஸ்தட்டிக் மேக்கப்பா இருக்கட்டும், அது வந்து ஆவிட் எடிட்டிங்கா இருக்கட்டும், ஸ்கிரீன் பிளேக்கு வந்து சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறு புது புது விஷயங்களை அவர் பண்ணுவார். அவரை புதுமை பித்தன் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய புதுசு புதுசா பாட்டு இல்லாம படத்தை எடுக்கிறது, ஏதாவது பண்ணுவார் புதுசா சம்திங். கமல் படம்னா ஏதாவது ஒரு புதுமை இருக்கும் அப்படின்னு மக்கள் வந்து ரொம்ப விரும்பி தான் அவர் படங்களை பார்ப்பாங்க. ஸோ இப்போ வந்து லேட்டஸ்டா வந்து தெலுங்குல வந்து Raviteja நடிக்கக்கூடிய ஒரு படம் வெளிவர போகுது. பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தோட பேர் EAGLE. அந்த EAGLE படத்தோட ஸ்கிரீன் பிளே வந்து virumandi படத்துடைய ஸ்கிரீன் பிளே மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைரக்டர் கார்த்திக் கட்டா அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது என்னன்னா, virumandi வந்து ரோஷமானோட இதுதான், ரோஷமான் ஸ்கிரீன் பிளே தான். பட் அதை வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணணும்ல. இப்போ அதே ஸ்கிரீன் பிளேயை Maniratnam ஆயுதத்துல வேற மாதிரி பண்ணாரு. ஒரு விஷயம் வெவ்வேறு, ஒரே விஷயத்த ரெண்டு வெவ்வேறு ஆட்கள் நரேட் பண்றதுதான் அந்த இது. பட் அதை சொல்லக்கூடிய ஸ்டைல் வெவ்வேறு மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்டைலை தான் இவர் பயன்படுத்தியிருக்காரு. ஸோ அதுதான் எப்போதுமே திரையுலகத்தின் முன்னோடி உலகநாயகன் Kamalhaasan. அவர் பண்ண கான்ட்ரிபியூஷனுக்கு அவருக்கு பாரத் ரத்னா கொடுத்தா கூட அது வந்து தகும் அப்படிங்கிறதான் உண்மை. விஜய் டிவி தொகுப்பாளர் DD Divyadharshini அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. நீங்க வந்து யாரை வந்து அதிக முறை பேட்டி எடுத்திருக்கீங்க, அதாவது என்னன்னா ஒரு 6 முறை 7 முறை பேட்டி எடுத்தாலும் சலிக்காத ஒருத்தர் அப்படின்னா யாரு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க சொன்ன பதில் வந்து அன்டவுட்டட்லி உலகநாயகன் Kamalhaasan தான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, கமல் சாரை வந்து நீங்க 100 பேர் பேட்டி எடுக்கிறீங்கன்னு வைங்க, பேக் டு பேக் 100 பேர் பேட்டி எடுத்தாலும் முதல் பேட்டியில சொன்ன விஷயத்த அடுத்த பேட்டியில சொல்ல மாட்டார். ரிப்பீட்டே பண்ணாம அவ்வளவு விஷயங்கள் அவர்கிட்ட இருக்கும், அவ்வளவு அனுபவம் அவருக்கு இருக்கு. 50-60 ஆண்டு கால திரையுலக வாழ்க்கை, லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளவு இருக்கு. அவரால் வந்து எந்த டாபிக்கை வேணாலும் அவரால் பேச முடியும். அதுல ஒரு விஷயம் வச்சிருப்பாரு. அவர் இப்ப நம்மளே பார்த்திருக்கோம், விக்ரம் படத்தப்ப சூப்பர் சிங்கருக்கு போனார்னா அவர் எம்எஸ்வியோட இளையராஜாவோட ஏற்பட்ட அனுபவங்களை பேசுறாரு. அதே பாம்பேக்கு போனார்னா அங்க ஏக் துஜே கெலியே சாகர்ல வந்த கபில் சர்மா ஷோல அதை பத்தி பேசுறாரு. தெலுங்கு பிக் பாஸ்க்கு போனார்னா அங்க தெலுங்குல வந்து அவர் நடித்த படங்கள் மரோச்சரித்திரா 1.5 வருஷம் ஓடுனது, அது சம்பந்தமா பேசுறாரு. அதே மலையாளத்துக்கு போனா மலையாளத்துல அவர் நடித்த படங்கள், அவர் வந்து பழைய நடிகர்கள் சுகுமாரனோட அவரோட அனுபவம், ஐவி சசியோட அவரோட அனுபவம், வின்சென்ட் மாஸ்டரோட அவரோட அனுபவம், இந்த மாதிரி பல்வேறு இயக்குனர்கள் பல்வேறு நடிகர்கள் அவங்களோட அனுபவம், இந்த மாதிரி ஏகப்பட்டது அவரால் சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவு அவருக்கு அனுபவம். அது வந்து உதாரணமா சொல்லணும்னா, இப்ப சமீபத்துல ஒரு நடிகர், அந்த நடிகரோட பையன் வந்து சொன்னாரு, அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியல, சுகுமாரன் இல்ல, இன்னொரு நடிகர், பெரிய மலையாள நடிகர், டக்குன்னு எனக்கு ஒன்று ஞாபகம் இல்லை, பேர் ஞாபகம் இல்லை. அவருடைய பையனும் பொண்ணும் பேட்டி கொடுத்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அப்பாவுக்கு ரொம்ப முடியாம போச்சு, அப்ப கமல் சாருக்கு வந்து ஃபோன் பண்ணோம், உதவி தேவைன்னு. உடனே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க என்ன தேவையோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் பண உதவி எங்களுக்கு பண்ணாரு அப்படின்னு சமீபத்துல ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருந்தாரு. ஸோ அந்த மாதிரி எல்லா எல்லா இடங்கள்லையும் அவருக்கு வந்து அந்த அனுபவம், அந்த லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ், அதனாலதான் அவரால் ஒரு விஷயத்தை வந்து ரிப்பீட் பண்ண தேவையே இல்லை. அவருக்கு ஒரே விஷயத்தை திருப்பி சொல்லணுங்கிற அவசியமே அவருக்கு ஏற்படலை. அந்த மலையாள நடிகரோட பேர் வந்து எம்ஜி சோமன். ஸோ அந்த எம்ஜி சோமனோட பையனும் பொண்ணும் தான் கமல் சாரை பத்தி அப்படி சொன்னாங்க.